ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து இந்தியன் படத்துடைய ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆயிருச்சு. யோ என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? இந்தியன் 2 இல்லை, இந்தியன் படத்துடைய ரீ ரிலீஸ்டு ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. ஸோ இந்தியன் பார்ட்டில் அந்த ஒரு ட்ரெய்லரை பார்க்கும்போது கூஸ் பம்ப்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா கட்டிங்கே வந்து வேறு மாதிரி இருக்குங்க. அதாவது இப்போ இருக்க ரீசெண்டான அந்த ஒரு பாயிண்ட்டும் வந்து போட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து அந்த இண்டிபெண்டன்ஸ் அந்த டைமில் நடந்த சில விஷயங்கள் அதுவும் வந்து போட்டிருக்காங்க. கடைசியாக கிளைமேக்ஸ் ஃபைட், அதாவது ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்கும், எமோஷன் வேணுமா எமோஷன் இருக்கும், சென்டிமெண்ட் வேணுமா சென்டிமெண்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி ட்ரெய்லரை கட் பண்ணால் இப்படி தான் நான் கட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இந்தியன் 2 உடைய ஒரு ஹைப்பை ஏற்றுற அளவுக்கு இந்தியனுடைய ட்ரெய்லர் கட் வந்து இருந்துச்சு. குறிப்பாக சொல்ல போனால் பட்டையை கிளப்பிடுச்சு இந்தியன் ட்ரெய்லர் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அந்த அளவுக்கு இன்வால்மெண்ட்டாக வந்து கட்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்ரீ சூர்யா மூவிஸ் ஏஎம் ரத்னம் அவர்கள் தான் இந்த படத்தை ரீரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு டாக்கும் வந்து போயிட்டு இருக்கிறது உண்மை தான். ஏன்னா அவர் சேனல்லேருந்து தான் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான். பட் நான் நேற்று வந்து ஹிந்தின்னு சொல்லிட்டேன், ஹிந்தி கிடையாது, தமிழ் அண்ட் தெலுங்கு இந்த ரெண்டு இதில் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் பட்ஜெட் வந்து 400 கோடி அப்படின்ற மாதிரிலாம் உருட்டிட்டு இருக்கானுங்க. அந்த மாதிரிலாம் இந்தியன் 2 கிடையாது. படம் வந்து ரொம்ப அருமையாக வந்து எடுத்திருக்காங்க. இந்தியன் 2 அண்ட் இந்தியன் 3 ரெண்டையுமே சேர்த்தே 286 கோடி ரூபாயில் சங்கர் சார் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் பை 2 போட்டால் கூட 125 கோடி ரூபா தான் வருது. 125 135 கோடின்னு வைங்களேன், அழகாக வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க அப்படிங்கிறத நான் ரெண்டு பார்ட்டாக சங்கர் சார் பண்ணது இந்த படத்தோடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக வந்து பார்க்கப்படுது அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் இந்த பாரா அந்த பாடல் அனிருத்துக்கு அவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்லையே, அனிருத் கிட்ட வந்து இந்த பெல்ட்டை வந்து நம்ம எதிர்பார்க்கல, இந்த ஃபார்ம் ஆஃப் ஜெனர் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கருத்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. So Anirudh is getting better and better அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக நம்ம சொல்லி ஆகணும் அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணியாச்சு. நம்ம ஜூன் 7 வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது தான் இந்தியன். அதுக்கடுத்து ஒரு மாதம் காலத்து கழிச்சு கரெக்டாக இந்தியன் 2. ஸோ ஒரு வைவில் வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான். பட் ஹிந்துஸ்தானே ரிலீஸ் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாட் ப்ராசஸ். பட் அது ஏன் பண்ணாமல் விட்டாங்க அப்படிங்கிறது தெரில. அடுத்து ஆடியோ லான்ச்சு பிரம்மாண்டமாக வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வந்து சொல்லிடுவாங்க அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ யார் வர போகிறாங்கன்ட்டு. ஸோ தமிழ்லேருந்து ஒருத்தவங்களை கூப்பிடணும் அப்படின்றதற்காகவே ரஜினிகாந்த் அவர்களை கூட போகிறாங்களாம். சரியா? ஹிந்தியிலேருந்து ரன்வீர் சிங்கு, அதே மாதிரி தெலுங்குல ராம்சரண், இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் வந்து யார் வந்து ஜாம்பவானாக இருக்காங்களோ அவங்கள வந்து கூப்பிட்டு இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானில் வந்து சங்கர் சார் இருக்காராம். ஸோ அதற்காகத்தான் வந்து பண்ணுறாங்க. ஸோ இன்னும் ஆடியோ லான்ச் வந்து நேரு ஸ்டேடியமா இல்லை என்ன அப்படிங்கிறது இன்னும் வந்து கன்ஃபார்ம் ஆகல. ஆனால் 1ஆம் தேதி லான்ச்சு. ஸோ எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. பாசஸ் என்ன எப்படி இருக்கு, ஏன்னா ஒரு நாள் தான், நாளைக்கு அறிவிச்சாங்கன்னா இன்னும் ஒரு நாளில் டக்கு டக்குன்னு வேலையை பார்த்துருவாங்க. ஸோ முடிந்தால் நம்ம ரசிகர்கள், கமல் சாருடைய ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ஒன்று சேரலாம். அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம வந்து அதுக்கடுத்து சேனல் நான் வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். பட் வேறு லெவலில் ப்ரொமோஷன்ஸ் ஒர்க் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நான் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்தியன் 2 உடைய செகண்ட் சிங்கிள் மே 29ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட மே 29 அந்த சிங்கிள் ரிலீஸ் ஆனோடனே ஆடியோ லான்ச்சும் வந்து பார்த்தீங்கன்னா டேட் வந்து உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அதுலேருந்து எனக்கு தெரிஞ்சு நாளைக்கே வந்தாலும் வந்துடும் அப்படிங்கிறது தான். பயங்கரமான ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இந்தியன் 2 ஸ்டோரி ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. அதில் உருட்டு பேச்சு இல்லை வடை பேச்சு அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி தான் உருட்டுறானுங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் நம்ப வேண்டாம். ஏன்னா அவங்கெல்லாம் உருட்டி அது ஒன்றும் நடக்காமல் போயிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ என்ன உருட்டுறானுங்க அப்படின்னா, சித்தார்த் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுற இருக்கார். அவர் வந்து இந்த மாதிரி சமுதாயத்தில் நடக்கிற கொடூரங்கள்லாம் வந்து அப்லோட் பண்ணுறாரு. உடனே சேனாபதிக்கும் வந்து மவனை வாடா உன்னை வச்சு சேரேன் அப்படின்ற மாதிரி இறங்கி வராரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து உருட்டிட்டு இருக்கானுங்க. அந்த மாதிரி ஒரு கான்செப்ட். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் சார்ட்டே கேட்கும் பொழுது இதை பற்றியும் கேட்கும்போது அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். எனக்கு வந்து புதுசாக ஒரு ஐடியா கிடச்சிச்சு, தேர்தல் இல்லை என்ன பிரச்சனை நடக்குது, இந்த வாக்கு இயந்திரத்தில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறதை மையப்படுத்தி தான் வந்து பண்ணியிருக்கேன்றார். அதெல்லாம் விட்டுருங்க, எவன் என்ன சொன்னாலும் சரி மைண்டை வந்து ஃப்ரீயாவீங்க. இந்தியன் 2 படம் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். அந்த ஒரு பேஸில் உள்ளே போங்க மவனை, வேறு லெவலில் உங்களை வந்து இது பண்ணிடுவோம். அதை வந்துட்டு இதை வந்து இந்த மாதிரி கதை அந்த மாதிரி கதை அப்படின்ற மாதிரிலாம் வந்து யோசிக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். ஸோ நீங்கள் இந்த விஷயத்தில் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் தக் லைஃபுங்க சும்மா தர லோக்கலான ஸ்கிரிப்டாக, இது யார் சொன்னால் அதே உருட்டு பேச்சு தான் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக தான் வந்து நம்ம தக் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு லோக்கல் ரவுடி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து தர லோக்கல் ரவுடியாக வந்து ஒரு கேரக்டர் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்களாம். அது கமல் சாருக்கு வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. அவர் வந்து ஒரு டான், நம்ம எஸ்டிஆர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் லோக்கல்லாம் கிடையாது, ஒரு ஹைஃபை இன்னொன்று லோக்கல் வில்லன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கேங்ஸ்டர் அப்படின்ற மாதிரி தான் வந்து போகுது. ஸோ இது வந்து காலம் கடந்து வர்ற மாதிரியான ஒரு ஸ்க்ரீன் பிளே. அதான் கமல் சார் வந்து தக் லைஃப் இன்ட்ரோலே சொல்லுவார் தெரியுமா, அதுலேருந்து வந்து இந்த மாதிரிலாம் வருது. கிட்டத்தட்ட கமல் சாருக்கு 3 கெட்டப் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தாண்டி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இன்னோவேஷன் தான். ஏன்னா ஒசாகா அந்த தமிழ் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் தக் லைஃப் முன்னாடி மணிரத்னம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வனோட 7 அவார்டு, கமல் சார் இந்த இந்தியன் 2க்கு இப்போ அடுத்து தக் லைஃபுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் படத்துக்கு 8 அவார்டு. ஸோ ஆக மொத்தம் 15 அவார்டு பேச போகுது. ஸோ அதனால் எந்த அளவுக்கு ஒர்க்கு தக் லைஃப்பில் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அதே மாதிரி Ashok Selvan miracles do happen அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. ஸோ கண்டிப்பாக அவரும் வந்து உள்ளே இணைகிறார் அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சு போச்சு. ஓகேங்களா? இன்னொரு பக்கம் எஸ்டிஆரும் சும்மா இல்லாமல் அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் பார்க்க வந்திருக்கும்ல, அவங்க கூட நின்று டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆட்டோகிராஃப் போட்டு நம்ம ஃபோட்டோலாம் எடுத்து அது ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது தக் லைஃப்பில். ஸோ தக் லைஃப் வந்து ரொம்ப வேகமாக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் ஒரு டீமோடைய ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டு. ஸோ அவர் வந்து இன்றைக்கி பர்த்டே அப்படின்றதுனால தக் லைஃப் செட்டில் வச்சே கமல் சார் வந்து ஒரு கேக் ஆர்டர் பண்ணி அவர் கொடுத்து ஒரு ஆப்பிள் ஃபோனில் ஆப்பிள் வாட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. வேறு மாதிரி இல்லை. கமல் சார் அதை பார்த்துட்டு அவனுக்கு ரொம்ப இதாகிடுச்சு, எப்பா என்னப்பா இப்படி ஒரு மனிதனாக இருக்கிறார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து புகழாரம் சூட்டியிருக்கிறார். அடுத்து ஒரு அரசியல் பேசிடுவோம். திருவிக்கா நகரில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மையத்திலேருந்து இன்றைக்கி நீர் மோர் பந்தல் வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க, எல்லாருக்கும் வந்து கொடுத்துருக்காங்க, தாகத்தை தணித்திருக்கிறார்கள். அதே மாதிரி சென்னையில் ஒரு சில சிக்னலில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து இந்த பச்சை கலரில் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்றதற்காக சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க, அதுக்கும் பாராட்டுக்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், படிப்பதற்கு நூலகம், படிப்புக்கு உதவி செய்வோம்னு சொல்லிட்டு வட அமெரிக்க கமல் நற்பணி இயக்கம் வந்து முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஸோ அதற்கும் வந்து ஒரு வாழ்த்துக்கள். நான் ஒரு போஸ்ட் பார்த்தேன், அது வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வந்ததுக்கான காரணம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்றது இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரசிகர்களை வந்து கரெக்டான ஒரு பாதையில் வழிநடத்திட்டார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லாத்துக்கும் சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி ஓட்டு போட்டிங்கன்னா மக்களையும் வந்து நல்வழிப்படுத்துவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. எங்கே கேட்க போகிறானுங்க அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த வட்டம். அடுத்து கல்கி 2898 AD பொறுத்த வரைக்கும் அனிமேட்டட் டீசர்னு சொல்லிட்டு 8 மணிக்கு பிரைம் வீடியோவில் வந்துச்சு. கல்கியோட ப்ரொமோஷன் செம்மங்க. பிரபாஸ் யூஸ் பண்ணுற வண்டி, அந்த வண்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிற ப்ரொமோஷன், அதுக்கு வண்டி ஒரு லான்ச்சுக்கு ஒரு ப்ரொமோஷன், அதுக்கு ஒரு தீம் மியூசிக் ஒரு ப்ரொமோஷன், அந்த மாதிரி பட்டு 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 ப்ரொமோஷன் ஆகிட்டே இருக்குது. கமலஹாசனை மட்டும் நீங்கள் காட்டுங்கடா அப்படின்னு சொல்லி கேட்டால் அவரெல்லாம் காட்ட முடியாது, அவரெல்லாம் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கடுப்பேற்றி வச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, 27 ஜூன் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போய் ஆண்டவரை பார்த்துக்குறோம்டா அப்படின்ற மாதிரி நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி யோசித்தோம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து 30 இயர்ஸ் ஆஃப் மகாநதி இன்னைக்கு. ஸோ வேறு லெவல் படம். ஒரு தந்தை ஒரு டாட்டருக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் ரொம்ப சூப்பராக வந்து காட்டியிருப்பாங்க. ஸோ 30 வருஷம் ஆயிடுச்சுங்க, நாட்கள் வந்து பரபரபரன்னு பறக்குது அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து கல்கியில் கமல் சாரோடைய கெட்டப் நிறைய பேர் நிறைய விதமாக கேட்டாங்க. அங்கங்கே நம்ம ரெஃபரன்ஸ் பாயிண்ட் தான் வந்து கொடுக்குறாரு ஏதாவது டேரக்டர், இன்னும் ஸ்பெஷலாக வந்து நமக்கு கொடுக்க மாட்டாரு. ஸோ சீக்கிரம் கொடுங்கப்பா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஏங்க விடுங்கங்க, இன்னும் கொஞ்ச நாள் தானே 27 ஜூனுக்கு கலக்குன்னு கலக்குவோம் அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளையினுடைய சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.